அதெல்லாம் கிடையாது. வேளாளர் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் 145 போராட்டங்களை சந்திச்சதுதான் வரலாறு. வேளாளர் முன்னேற்ற கழகம் ஏதோ பூரி பொங்கலை தின்னுக்கிட்டு வீட்டுக்குள்ள படுத்துக்கிட்டு நம்ம வீட்டு பொம்பளைகளை வந்து கை வச்சா இங்க வேளாளர் முன்னேற்ற கழகம் விட்டுட்டு போங்கிற அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டவனும் கிடையாது. என் வீட்டு பெண் மேல நீ கை வச்சுனா உன்னை நான் அறுப்பேன். அவன் நீ எவ்வளவு பெரிய பொம்பளை இருந்தாலும் சரிதான். ஏன் சாதி பெண்கள் இல்ல, தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த பெண்களுக்கு இதை மாதிரி பாலியல் தொந்தரவு கொடுக்கக்கூடிய எந்த நாயா இருந்தாலும் அவன் கழுத்து தலை அறுக்கப்படும். தமிழக அரசு முதல்வர் சும்மா மெத்தன போக்க காட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு இங்க. ஏன்னா வேளாளர் சமூகத்துடைய பெண்கள் பிரித்திக்காக பள்ளிக்கூடத்துல படுகொலை செஞ்சா இங்க நீதி கிடைக்காது. தூத்துக்குடி மாவட்டத்துல சிவகாமி பிள்ளைய படுகொலை செஞ்சா வேளாளர் சமூகத்துக்கு நீதி கிடைக்காது. வீரமங்கலத்துல தம்பி ஹரிகுரனை படுகொலை செஞ்சா நீதி கிடைக்காது. திருத்துறைப்பூண்டியில திரு அருண் அவர்களை படுகொலை செஞ்சா இங்க நீதி கிடைக்காது. சோழநல்லூர்ல சிவகுமார் என்பவர் வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவரை கொலை செஞ்சா நீதி கிடைக்காது. ஏன்னா இவங்கெல்லாம் வேளாளர் சமூகம். டெல்டா மாவட்டங்கள்ல தொடர்ந்து வேளாளர் சமூக வீடுகள் எத்தனை முறை சூறையாடப்பட்டு இருக்கு. ஆனா இந்த வேளாளர் சமூகத்தை காவல்துறை மனு கொடுத்தா ஏதோ அலட்சிய போக்கல மெத்தனத்தை காட்டிக்கிட்டு ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த படுகொலையில காவல்துறை துரித நடவடிக்கை எடுத்து 20 நிமிஷத்துல குற்றவாளியை கைது செஞ்சிருக்கீங்க. ஆனா காவல்துறையை நாங்க கொரவாச்சேரி காவல்துறை வந்து கண்டிப்பா வேளாளர் முன்னேற்ற கழகம் சார்பா தலைவணங்குறோம். ஆனா சில அரசியல் குறுக்கீடு இருக்கிறதுனால இந்த குற்றவாளிக்கு நீங்க என்ன அழைச்சிட்டு போய் என்ன பண்ணுவீங்க? நீங்க சார்ஜ் 10 நாள்ல போட்டு 3 மாசத்துல அவன் வழக்க முடிச்சீங்கன்னா அவனுக்கு 2 ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இங்க சில அரசியல் குறுக்கீடு பண்ணி அவனை 45 நாள்ல நீங்க சிக்கன் பிரியாணியை கொடுத்து முந்திரி பருப்பு மாங்காய் பருப்பு சிறைச்சாலையில கொடுத்துட்டு நீங்க அவனை 45 நாள் கழிச்சு வெளியில வர வச்சீங்கன்னா அவன் ஆத்துக்கரையில ஆடு மேய்க்கிற பெண்ணை பாலியல் தொந்தரவு கொடுத்து கொலை செய்ய மாட்டான். வீட்டுக்குள்ள இருக்கிற பெருமாள் நகரத்திலையும் திருவிடவாசல்லையும் கொரவாச்சேரியில வீட்டுக்குள்ள வந்து நாளைக்கு பாலியல் துன்புறுத்தல் பண்ணுவான். ஏன்னா இந்த தமிழக அரசு அவ்வளவு ஒரு கேடுகெட்ட அரசா இருக்கீங்க. ஏன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலையா இந்த அரசு? உனக்கு கண்ணுக்கு தெரியலையா? இல்ல இந்த மீடியா கொண்டு போய் சேர்க்கலையா? இந்த உளவுத்துறை போலீஸ்ல கொண்டு போய் முதல்வருக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கலையா? இந்த வேளாளர் சமூகத்துல பாதிக்கப்பட்டா தமிழ்நாட்டுல வேளாளர் முன்னேற்ற கழகம் நிறுவன தலைவர் அண்ணா சரவணன் மட்டும்தான் குரல் கொடுக்கணுமா? ஏன் நீங்க மித்த கட்சியில இல்லையா? தமிழ்நாட்டுல 2.5 கோடி வேளாளர் இருக்கான், 42 உறுப்பினர்களா இருக்கான். கொங்கு மண்டலத்துல கொங்கு வேளாளரவோ, சோழ மண்டலத்துல சோழிய வேளாளரவோ, 42 உறுப்பினர்ல இங்க 2.5 கோடி வேளாளர் வாக்கு வலிச்சுதான் நீங்க மாவட்ட செயலாளரவோ ஒன்றிய செயலாளரவோ சட்டமன்ற உறுப்பினராகவும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருக்கீங்க. எங்க ஓட்டு இல்லாம இன்னைக்கு தமிழ்நாட்டுல பதவி வச்சிட முடியுமா? ஒரு ஈவு இறக்க வேண்டாமா? இன்றைக்கு 16ஆம் தேதி சனிக்கிழமை அன்று படுகொலை செய்யப்பட்ட அக்கா சுதா அவர்களுக்கு எத்தனை ஆளுங்கட்சி எதிர்கட்சி இங்க கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இங்க வந்திருக்கக்கூடிய உங்க வெள்ளாளர் எல்லாருக்கும் சொல்றேன், உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வந்தானா அவங்கள செருப்பா கட்டி அடிங்க. ஓட்டு போடுற இயந்திரமா வெள்ளாள? இல்ல ஓட்டு போடுற இயந்திரமா வெள்ளாள வாழ்ந்துட்டு இருக்கானா? வெள்ளாளர் எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணும். வெள்ளாளர் சமூகத்துல எத்தனை படுகொலை நடந்துட்டு இருக்கு, எத்தனை பெண்கள் சீரழிச்சுக்கிட்டு இருக்கு. இத பத்தி 234 சட்டமன்ற உறுப்பினர் இருந்தோம். சட்டமன்றத்துல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட வெள்ளாளர் சமூகத்துக்காக வாய் திறந்து குரல் கொடுக்கலன்னா, நீங்க ரப்பர் ஸ்டாம்ப் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தீங்கன்னா உங்க பதவியை ராஜினாமா பண்ணுங்க. அப்படி வெள்ளாளர் சமூகத்துடைய பிரச்சனைங்க சட்டமன்றத்துல குரல் கொடுக்க உங்களுக்கு வெக்கமா இருந்து உடம்பு சிலிர்த்ததுன்னா, நீங்க வேட்பாளர் வண்டியில 2026 ஏறும் பொழுது வெள்ளாளருடைய ஓட்டு எங்கள் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வேண்டாம் என்ற வாக்குறுதியை கூறிவிட்டு நீங்க ஓட்டு கேட்க போங்க. இன்னைக்கு வெள்ளாளர் தொகுதி ஒண்ணா 10,000 ஓட்டு 5,000 ஓட்டு வச்சுட்டு இருக்காருல்ல. 234 தொகுதியில 85 தொகுதியில எந்த சமூகமும் ஓட்டு போடாம இன்னைக்கு ஜெயிக்கக்கூடிய 85 தொகுதி வெள்ளாளரோட தொகுதி. சொல்லும் பொழுது இது வெள்ளாளர் தொகுதி, வெள்ளாளர் கோட்டை அப்படிங்கிறது. ஓட்டு கேட்க வர்றப்ப மட்டும் வெள்ளாளர் எவன் ஒருத்தங்க இருக்கானோ அவன் தோள் மேல கை போட்டு ஓட்டு பிச்சை வாங்கிட்டு போயிடுறீங்க. ஆனா வெள்ளாளரோட பெண்களை சீரழிக்கும் பொழுது இந்த ரெண்டு குழந்தைகளுக்கு யார் பதில் சொல்லுவா? உங்களுக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா? இந்த நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக இரட்டை ஆயுதம் பெற்ற வஉசிக்கு சிக்கல் இருக்கிறான் வஉசி. ஆனா இந்த நாய் மாதிரி சீரழிச்சு குடும்பத்தை சீரழிக்கக்கூடிய இந்த கபாலி புறம்போக்கு நாய், இந்த நாய்க்கு சிறைச்சாலையில முந்திரி பருப்பு, சிக்கன் பிரியாணி. அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தி அமைக்கிறதுக்கு துப்பு இல்ல. இவன் இந்த கட்சி அவனை குறை சொல்றான், அவன் இவனை குறை சொல்றான். ஏய், நீங்க 1949ல இருந்து வெள்ளாளரை பலிகடா ஆக்கி வெள்ளாளரை அழிக்க நினைச்சதுனால உங்களோட அரசியல் சாதனை. நாங்களும் தமிழ்நாட்டுல தொடர்ந்து பொதுக்கூட்டம் போட்டு வெள்ளாளரோட கோரிக்கையை சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். உங்க காதுல பஞ்சு இருக்கா? ஏய், நீங்க வாழக்கூடிய தாலி கட்டின பொண்ணும் ஒரு பொண்டாட்டி, உங்க பொண்டாட்டி பொண்ணு தான்டா. உங்க வீட்டு பொண்டாட்டியை கற்பழிச்சா நீங்க மெத்தன பொங்கல் இப்படி தான்டா கிடப்பீங்களா? உங்க வீட்டு பொம்பளைகளை படுகொலை செஞ்சா இப்படிதான் இருப்பீங்களா? உங்களுக்கு அக்கா தங்கச்சி இருக்கா இல்லையா? உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா இல்லையா? உங்க வீட்டுல பொண்ணை பள்ளிக்கூடத்துல வாத்தியார் படுகொலை பண்ணானா 800 1000 போலீஸை வச்சு அடக்குமுறை பண்ணுவீங்களாடா? நாய்களா? திண்டுக்கல்ல பிரித்திகா பிள்ளைக்கு நீதி கேட்டா அங்க 1500 போலீஸ். வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் நிறுவன தலைவர் அண்ணா சரவண பந்தர் ராஜா எம்என்பி ராஜா பார்த்தா எங்களை ஒடுக்க நினைக்கிறது.
எந்த அரசா இருந்தாலும் சரிதான், உங்களோட அடக்குமுறைலாம் எங்க மயிருக்கு சமம். நாங்க முடிவு பண்ணிட்டோம்னா நீ வீட்டை போர்வையை படுத்துட்டு பொண்டாட்டிய புடவையை பத்தி தான் படுத்திருக்கணும். நினைப்பு வச்சுக்க. ஏதோ 25 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளாள எது சொன்னாலும் கேட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள படுத்திருப்பான். நீ ஏன் கற்பனையை முடிவு பண்ணிக்கிட்டு வெள்ளாளர்கள்லாம் பயந்த சுபாவம், சண்டை போக மாட்டாங்க அப்படின்னு நீயா ஒரு கற்பனை.